அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி திணை மாவு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? திணை அரிசி வாங்கிட்டு வர சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா உமியோட அந்த தோல் நீக்கப்படாத திணையாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட வாங்கியாச்சு. என்ன பண்ணுறது சரின்னு அதில் ஒரு கால் கிலோ மட்டும் எடுத்து ஊற வச்சுட்டேன். ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா அதை கழுவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு தண்ணியை நல்லா முழுசாக வடித்து எடுத்ததுக்கப்புறமா அதை கொஞ்சம் வாணலியில் ட்ரை பண்ணியாச்சு. அதாவது த முழுமையாக வறுக்கக்கூடாது, தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒரு பொல பொலன்னு உதிரி அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். கருகிற அளவுக்கு வறுத்துடாமல் நம்ம அந்த தண்ணி மட்டும் இல்லாமல் அந்த பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தது. இப்போ நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கர கரன்னு ஒரு நாலு சுற்று அடித்தேங்க. மிக்சியில் நம்ம அடிக்கும் போது உள்ள உள்ள அரிசி உடையவே உடையாது. அந்த உமி தனியாக அரிசி தனியாக வந்துடும். அப்புறம் மாடியில் ஒரு அரை நாள் நல்லா காய வச்சுட்டு புடச்சி எடுத்தோம்னா சுத்தமான, அது கடையில் விற்கிற மாதிரியே ஒரு சூப்பரான திணை அரிசி கைக்கு வந்துருச்சு. அங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். திணை அரிசியை நான் எண்ணெய் சட்டியில் வறுத்துட்டேன் அப்படிங்கிறதுனால இது ஒரு புழுங்கல் அரிசி பதத்துக்குமே இருக்குது. ஆனால் மாவு நல்லா சூப்பராக இருந்தது. அதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி நைஸாக நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. புட்டுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சாச்சு. இதை இப்போ நம்ம நல்லா புட்டு மாவு அவிப்போம் இல்லைங்களா, அதை மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பும் சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டால். அதை நல்லா பெசரி விட்டு இப்போ நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி தெளித்து பெசரின மாவை நம்ம இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் மாவு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
வேக வச்சலாம்.
மாவில் நான் முன்னாடி உப்பு சேர்க்கல, அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு வெள்ளைப்பாகு வேணா வெள்ளைப்பாகு, நானாக இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, தேங்காய், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஆற விட்டு நல்லா கலக்கி பிடிச்சி புடி கொழுக்கட்டை மாதிரி வச்சிங்கன்னா ஒரு சுவையான சூப்பரான ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு திணை மாவு கொழுக்கட்டை ரெடி. திணை மாவும் தேனும் கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி சாப்பிட பிடிக்காத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் சர்க்கரையோட அளவை அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாவு ரொம்ப ட்ரையாக இருந்தால் தொண்டையை அடைக்கிற மாதிரி இருக்கும். அதாங்க ஒரு சாஃப்டான ஒரு திணை மாவு கொழுக்கட்டை சூப்பராக வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. ஒரு கால் கிலோ மாவுக்கு எத்தனை கொழுக்கட்டை இருக்குது? நாலு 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 எட்டு பன்னெண்டு கொழுக்கட்டை வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.